Bharat Network நேயர்களுக்கு அன்பு வணக்கம். உங்க எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நம்ம எல்லாரும் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நம்ம எல்லாருக்கும் சுதந்திரம் கிடைச்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை எல்லாருமே எவ்வளோ சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்கன்றது தெரியும். இதுல எத்தனை தியாகிகள் தன்னோட குடும்பத்தை விட்டும் தன்னோட வீட்டை விட்டும் எல்லாருமே நம்ம நாட்டுக்காக போராடினாங்க, தன்னோட உயிரே கொடுத்து போராடினாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா நாடு விட்டு ஊரை விட்டு வந்து ஆங்கிலேயர்கிட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு நம்ம கண் கூட பார்க்கலினாலும் வர திரைப்படங்கள் மூலமா நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கோம். அப்படி ரொம்ப போராடி கிடைச்சது தாங்க நம்ம நாட்டோட சுதந்திரம். அந்த சுதந்திர தினத்தை தான் இன்னைக்கு எல்லாருமே எல்லா இடத்துலயும் கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம பிரதமர் மோடி பாத்தீங்கன்னா பதினோராவது முறையா செங்கோட்டையில கொடியேற்றிருக்காரு. அவரும் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒவ்வொரு தியாகிகளும் கதாநாயகர்கள் தான் ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காலங்கள்ல இயற்கை பேரிடனால நம்ம நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இயற்கையோட பேரழிவுகள்லாம் வந்திருக்குன்னு ரொம்ப வருத்தத்தோட பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா ஒரு வல்லரசாகவும் இருக்கும், அதே நேரத்துல நாட்டுல செழிப்போடு இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இது இந்தியாவில இல்ல நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய கனவாகவும் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீதித்துறையில நிறைய மாற்றங்கள் வேணும்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாட்டோட தலைவர் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் சென்னை தலைமை செயலகத்துல கொடியேற்றினாங்க. அவங்களும் சிறப்புரையாற்றி மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு நல்ல விஷயங்களும் நல்ல திட்டங்களும் அறிக்கை செஞ்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ரொம்ப சோகமான விஷயங்களும் நடந்திருக்குங்க. சுதந்திரம் அவ்வளவு ஈஸியா நமக்கு கிடைக்கல, அது எவ்வளவு போராட்டத்தோட கிடைச்சது இல்லையா? ஆனா அந்த சுதந்திரம் எல்லாம் இன்னைக்கு எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கு? முக்கியமா பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கா? யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? இந்தியாவுல மட்டும் ஒரு நாளைக்கு பெண்களுக்கும் பெண் குழந்தைங்களுக்கும் எவ்வளவு கொடுமைகள் நடக்குதுன்னு தெரியுமா? சுதந்திரம் சுதந்திரம்னு பேசிட்டு இருக்கோம், ஆனா அந்த சுதந்திரம் எல்லாருக்கும் முழுமையா கிடைச்சிருக்கா? முக்கியமா பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு மட்டும் கிடையாது, வேலைக்கு போற பெண்கள்ல இருந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெண் குழந்தைங்களுக்கு இப்போ சுதந்திரமா ஏதாவது செய்ய முடியுதா? ஒரு கணக்கெடுப்பு எடுத்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல மட்டும் ஒரு நாளைக்கு எண்பது பெண்கள், பெண்கள் மட்டும் இல்லைங்க, பெண் குழந்தைகளும் சேர்த்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. அதுல பெரும் அதிர்ச்சியான ஒரு சம்பவம் இப்போ ரீசண்டா நடந்திருக்கு. ஆகஸ்ட் எட்டாம் தேதி நைட்டு கல்கத்தாவில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல், அதாவது government hospital, R G Kar medical காலேஜ்னு சொல்றாங்க. இந்த காலேஜில் தான் பிஜி படிச்சிருக்க முப்பத்தி ஒரு வயதான ஒரு பெண் டாக்டர், அதாவது பயிற்சி டாக்டர், அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நைட் டியூட்டி பார்த்துருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க நைட் டியூட்டி பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு மணி நேரத்துல இருந்து இருபத்தி ஏழு மணி நேரம் வரைக்கும் உழைக்கக்கூடியவங்க தான் டாக்டர்ஸ். நாம கடவுளுக்கு அப்புறமா யாரை நம்புவோம்? டாக்டர்ஸ் தானே நம்புவோம். உயிர் காப்பாற்றக்கூடியவங்க யாரு? டாக்டர்ஸ் தானே. அப்படிப்பட்ட தெய்வங்களுக்கு இப்போ பாதுகாப்பு இல்லைங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா உங்களுக்கு? அந்த பெண் டாக்டர் என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய நைட் டியூட்டியை முடிச்சுட்டு டயர்டா இருக்குன்னு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு அந்த மெடிக்கல் காலேஜ்ல இருக்கிற செமினார் ஹாலில் போயிட்டு படுத்து ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட விடிய காலை நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ளதான் ஒரு பெரிய அதிர்ச்சிக்குரிய சம்பவம் நடந்திருக்கு. இது இந்த நாட்டையே உலுக்கி இருக்குங்க. நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள அவங்க நல்லா டீப்பான ஸ்லீப்ல இருந்திருப்பாங்க. இதை யாரோ கண்காணிச்சிருக்காங்க. அவங்க எங்க போறாங்க, எங்க வராங்க, எங்க ரெஸ்ட் எடுக்காங்க, இதெல்லாம் யாரோ உன்னிப்பா கவனிச்சிருக்காங்க. ஒரு பெண் நிம்மதியா கூட ஒரு இடத்துல போய் ரெஸ்ட் எடுக்க முடியாதா? அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடா நம்ம நாடு? எனி டைம் அலர்ட்டாவே இருக்கணுமா பெண்கள்லாம்? கொஞ்சம் கூட அவங்கள நிம்மதியா விடவே மாட்டீங்களா? நாலுல இருந்து ஆறு மணிக்குள்ள அவங்க நல்ல டீப்பா, யாரா இருந்தாலுமே எந்த மனுஷனா இருந்தாலும் டீப் ஸ்லீப்ல தான் இருப்பாங்க. அப்படி அந்த மாதிரி இருக்கிறத ஒருத்தன் நோட்டம் விட்டு இருக்கான். அவன் வேற யாரும் இல்லைங்க, அந்த ஹாஸ்பிட்டல்லையே ஒர்க் பண்ற வாலண்டியர்ஸ். இவன் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் கிடையாது, வாலண்டியர்ஸ் தான் அந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அதாவது நம்ம சென்னையில கூட பாத்தீங்கன்னா, சென்னை மட்டும் இல்ல மற்ற எல்லா இடத்துலயும் ஊர்காவல் படைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அது மாதிரி அங்கேயும் அந்த காலேஜ்லயும் ஒரு ஊர்காவல் படை டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவன் தான் இந்த சஞ்சய் ராய். இவன் அந்த இடத்துல அந்த ஹாஸ்பிட்டல்ல வாலண்டியரையா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். இவன் தான் வந்து ரொம்ப நாளா அங்க இருக்கிறவங்கள வாட்ச் பண்ணிட்டு அந்த டாக்டரையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கான். இவனோட வேலையே என்னன்னு பாத்தீங்கன்னா அங்க வர பேஷண்ட்டை எல்லாருமே வாட்ச் பண்றது. அதுவும் முக்கியமா பெண்களை மட்டும்தான் இவ இவனோட குறியே பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் தான். அவங்க கிட்ட போய் பேசுறது, அவங்க கிட்ட வாலண்டியரா போய் ஃபோன் நம்பர் வாங்கிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்றது, பேசுறது, இவன் ஒரு ஒரு மாதிரி கேரக்டர்னு சொல்ல வராங்க. சரி, சம்பவத்துக்குள்ள போவோம், என்ன ஆச்சுன்னு. நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க அந்த டாக்டர். இவன் அங்க போயிட்டு அவங்க கிட்ட தப்பான முறையில அணுகி இருக்கான். அதாவது கிட்ட ஒரு விஷயத்தை யோசிச்சு பாத்தீங்கன்னா, அந்த சஞ்சய் ராய் வந்து நாலு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது நாலுல மூணு பேர் விட்டு போயிட்டாங்க. நாலாவதா கல்யாணம் பண்ண ஒய்ஃப் வந்துட்டு இறந்துட்டாங்க, அவங்களுக்கு கேன்சரா. இந்த சஞ்சய் ராயை பத்தி அவங்க மாமியாரு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இவன் வந்து ஒரு பெரிய சைக்கோ. இந்த சஞ்சய் ராயோட கேரக்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா, பெண்களை பார்த்தாலே அவங்கள தப்பான நோக்கத்தோட தான் பேசுவானா, பழகுவானா. அவன் மொபைல்ல இருக்க எல்லா வீடியோவுமே பார்த்தீங்கன்னா செக்ஸுவல் ரிலேட்டடான வீடியோஸ் தான் இருக்குமா. எப்பவுமே பெண்களை தப்பான எண்ணத்தோட பார்த்து தப்பான ஒரு போதைப் பொருளாவே அவன் மைண்டு ஃபுல்லா இமேஜின் பண்ணி வச்சிருக்கான். அந்த அளவுக்கு அரக்கனாக இருந்திருக்கான் அந்த சஞ்சய் ராய். நாலுல இருந்து ஆறு மணிக்குள்ள உள்ள போயிட்டு அவங்க கிட்ட பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாம இந்த கேஸ்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அது ஒருத்தர் மட்டும் பண்ணல, கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்கன்னு போலீஸ் ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. போலீஸ் ரிப்போர்ட் மட்டும் இல்ல, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லயும் அப்படிதான் வந்திருக்கு. இதுல அவங்க சொல்ற ஒவ்வொரு விஷயங்களும் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்குங்க. அந்த லேடி டாக்டர் தன்னை காப்பாத்திக்கணும்னு சொல்லி அவங்க கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. கத்த ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணியிருக்காங்க, தொண்டையில அவங்கள அழுத்தி, இங்க தொண்டையில தைராய்டு கிளான்ஸ் இருக்கும் இல்ல, அங்க இருக்க அந்த நரம்பையும் அந்த எலும்பையும் உடைச்சிருக்கான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க ஸ்பெக்ஸ் போடுவாங்க போல அந்த டாக்டர், அந்த ஸ்பெக்ஸ்ல போட்டிருக்க அந்த கண்ணாடி அதை அவன் எந்த அளவுக்கு ஃபோர்ஸா அவங்கள அடிச்சிருந்தா அந்த கண்ணாடி உடஞ்சி கண்ணுக்குள்ள அந்த கண்ணாடியோட துகள்லாம் இருந்து ரத்தம் வெளியே வந்திருக்கு. அதுக்கப்புறம் வாயில, காதுல, உதட்டுல, கன்னத்துல, ஃபேஸ்ல எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா முக கீறல்கள் அப்படி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு கை கையிலலாம் அவ்வளோ ரத்தமா. பத்தாவதுக்கு பாத்தீங்கன்னா வயிற்றுல, காலில், சொல்லக்கூடாத அந்த இடத்துல கூட பயங்கர பிளட் ப்ளீடிங் ஆயிருக்குங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்க காலை நைன்டி டிகிரிக்கு உடைச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம அவங்க தன்னை காப்பாத்திக்க, இதுக்கும் மீறி தன்னை காப்பாத்திக்க அவங்க ட்ரை பண்ணும்போது அவங்க முகத்தை செவுத்துல அடிச்சு தலையை திருப்பி இருக்கான். அது மட்டும் இல்லாம எல்லா இடத்துலயும் நகை கீறல்கள். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது நான் பாலியல் வன்கொடுமைன்னு சொல்றதை விட இது ஒரு பெரிய அரக்கனுடைய கற்பழிப்பு சம்பவம் தான் நம்ம சொல்ல முடியும். இதுல ஒருத்த மட்டும் பண்ணலைங்க, கிட்டத்தட்ட நாலு அஞ்சு பேர் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அந்த நாலஞ்சு பேரும் அவ்வளோ அட்டாக் பண்ணி ஒரு பெண்ணால என்னங்க பண்ண முடியும்? அவ எவ்வளவுதான் போராட முடியும்? ஏன் இந்த அளவுக்கு அரக்கனா இருக்கானுங்க? இதுதான் பெண் சுதந்திரமா? இதுதான் நாட்டுக்கு நீங்க கொடுத்த சுதந்திரமா? இந்த சுதந்திரத்தை இப்படி பயன்படுத்தி இருக்காங்களா எல்லாரும்? ஒரு டாக்டருக்கே இப்படி பாதுகாப்பு இல்லைன்னா சாதாரண பொதுமக்கள் எங்க போவாங்க? சாதாரணமா இருக்கிற பெண் குழந்தைகள் எங்க போவாங்க? இப்ப ஆனவனா நினைச்ச ஒரு மூணு வயசு குழந்தைங்களை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறீங்க. மூணு வயசு பொண்ணு மட்டும் இல்லைங்க, அஞ்சு வயசு பொண்ணு, பெரிய பிள்ளைங்க, யார் சொல்ல கொடுமையான விஷயம், வயசான பாட்டிங்களை கூட இப்ப இருக்கவங்க விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. எங்கெங்க போயிட்டு இருக்கு நம்ம நாடு? ஏன் இந்த மாதிரி வெறி பிடிச்சி அலையிறீங்க? இதுக்கு காரணம் யாரு? இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லணும்னா, இந்த சஞ்சய் ராய் அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அவன் ஊர்காவல் படையில இருக்கிறதுனால போலீஸ் அவனுக்கு அவ்வளோ சப்போர்ட்டுன்னு சொல்றாங்க. அந்த கல்கத்தா போலீஸ் அவனுக்கு அவ்வளோ சப்போர்ட்டா இருக்காங்களாம். இந்த நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள இந்த சம்பவம் பெரிய கொடூரமான சம்பவம் நடந்துருச்சு இல்லைங்களா? அந்த பெண்ணை வந்து கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணி கூட விடலைங்க, இறந்த பிறகும் அந்த பொண்ணை மறுபடியும் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. எவ்வளவு அரக்கணுங்களா இருக்காங்க பாத்தீங்களா? அதுக்கப்புறம் இவன் தனக்கு எதுவுமே நடக்காத மாதிரி அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணி வீட்டுக்கு போயிட்டு ஃபுல்லாக ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்திருக்கான். ஆனால் ஒரு சின்ன தடயம் கூடமா கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அங்க சின்னதா அவன் வச்சுட்டு போன ஒரு ப்ளூடூத்து கிடைச்சிருக்கு. இந்த இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணி இருக்குமா. ஒன்பது மணி இருக்கும்போது அப்ப எல்லாருமே மக்கள் உள்ள வர போற இடம் தானே. அங்க போகும்போது பார்த்துருந்தீங்கன்னா எல்லாருமே அங்க கூட்டம் கூடி இவங்க என்னமோ இறந்துட்டாங்க, இவங்க சூசைட் பண்ணிட்டாங்க அப்படிதான் போலீஸ் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க. இவன் தனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாம ரொம்ப கூலா சில்லா அந்த இடத்துக்குள்ள வந்திருக்கான். ஆனா அவன் ஷூல இருந்த பிளட் அவனை காட்டி கொடுத்துருக்கு. பத்தாவதுக்கு அவன் யூஸ் பண்ண அந்த ப்ளூடூத்தும் காட்டி கொடுத்துருக்கு. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ண உடனே இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க தன்னோட பேரண்ட்ஸ்க்கு, அந்த இறந்து போன டாக்டரோட பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஏங்க ஒரு தற்கொலை பண்ற பொண்ணு இப்படி இல்லாம பண்ணி தற்கொலை பண்ணுவாங்க? என்ன ஒரு முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு போலீஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே இல்ல இந்த இறப்புல எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னு எல்லாரும் சொன்ன பிறகுதான் போலீஸ் தீவிரமா இறங்கி இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க.
அப்பதான் ஒவ்வொரு விஷயமா திடுக்கிடும் விஷயங்கள்லாம் வெளியில வந்திருக்கு. இந்த சஞ்சய் சந்தேகப்பட்டு இவங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகும்போது இவன் சொல்லியிருக்கான், என்ன பெருசா பண்ணிட போறீங்க, என்ன தூக்குல தானே போட போறீங்க, போடுங்க அப்படின்னு ரொம்ப கூலா சொல்லியிருக்கான். எவ்வளவு தைரியம் பாத்தீங்களா அவனுக்கு. அப்போ பொண்ணுங்கன்னா அவ்வளவு சீப்பா போயிருச்சு அவனுங்களுக்குலாம். அதே மாதிரி அரெஸ்ட் பண்ணாலும் என்ன தூக்குல போட போறீங்க, இல்ல ஆயுள் தண்டனை கொடுக்க போறீங்க, அவ்வளவுதானே, இவ்வளவு கேஷுவலா சொல்றாங்கல்ல. கொஞ்சம் கூட போலீஸ்க்கு மேல பயமே இல்ல, தன்னை தண்டிப்பாங்களே தண்டனை கொடுப்பாங்களேன்ற பயமே இல்லைங்க. இப்போ இந்த விஷயம் பாத்தீங்கன்னா ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு. அங்க இருக்க டாக்டர்ஸும் பொதுமக்களும் சமூக ஆர்வலரும் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ண அவனை நடு ரோட்ல நிப்பாட்டி அவனோட பிறப்புறுப்பை கட் பண்ணுங்கன்னா எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு தண்டனை கொடுத்தாதான் அடுத்து தப்பு பண்றவனுக்கு ஒரு பயம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாடே கொந்தளிச்சுட்டு போயிருக்க இந்த சம்பவம் தாங்க இப்ப எல்லா இடத்துலயும் பேசப்பட்டு இருக்கு. இந்த பொண்ணுக்கு கட்டாயம் நீதி கிடைக்கணுங்க, நியாயம் கண்டிப்பா கிடைக்கணும், பெண்களுக்கு கண்டிப்பா பாதுகாப்பு கிடைக்கணுங்க. அந்த மாநில அரசு தாங்க அவனுக்கு அவனையும் அவனை சேர்ந்த மற்ற கூட்டாளிகளுக்கும் கடுமையான தண்டனை வழங்கணுங்க. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு முழுசா ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். இதுல இன்னொரு சந்தேகப்பட வேண்டிய விஷயம் இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா இடத்துலயுமே ஹாஸ்பிட்டல்னாலே கண்டிப்பா சிசிடிவி கேமரா இருக்கும். ஆனா பர்டிகுலரா அந்த சம்பவம் நடக்கும்போது அந்த ஹாலில் மட்டும் சிசிடிவி கேமரா ஏன் இல்லை, இல்லை ஏன் ஒர்க் ஆகல? ரெண்டாவது, போலீஸ் எடுத்த உடனே எதுக்கு அந்த பொண்ணு டெத் ஆனதை வந்துட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு ஏன் சொல்லணும்? அந்த குற்றவாளிக்கு போலீஸும் உடந்தையா? இன்னொன்னு, இதுல எத்தனை பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அந்த காலேஜை சேர்ந்த ஹெச்ஓடியும் அதுக்கப்புறம் அங்க இருக்க மற்ற சீஃப் டாக்டர்ஸும் அங்க இருக்க மற்ற ஸ்டாஃப், இது எல்லாருமே அவங்க உடந்தையா? இதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் கண்டிப்பா பண்ணி தாங்க ஆகணும். கிட்டத்தட்ட விடிய காலைல நாலுல இருந்து ஆறு மணிக்குள்ள இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போ இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த ஏரியாவை சுத்தி யாருமே இல்லையா? ஆனா இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு தான் எல்லாருக்குமே தெரிய வருது. இதுல நிறைய மர்மங்கள் இருக்கிற மாதிரி யோசிக்க தோணுது. அது மட்டும் இல்ல, இது பக்கா ப்ரீ பிளான்டு மாதிரியே தோணுது. இறந்து போன அந்த டாக்டரை பத்தி விசாரிக்கும் பொழுது அவங்க ரொம்ப நல்ல பெண்ணு, அவங்க வீட்டை தவிர நெக்ஸ்ட் ரொம்ப நேசிக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க செய்யற அந்த டாக்டர் தொழிலை தான் ரொம்ப தெய்வமா நினைச்சிருக்காங்க. எப்பவுமே தன்னுடைய டாக்டர் பணியில டெடிகேஷனா ஒர்க் பண்ணுவாங்களாம். அவங்கள சுத்தி இருக்க அந்த ஏரியா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து அவங்கள பத்தி ஒரு நல்ல ஒப்பீனியன் தான் சொல்லியிருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸுமே சொல்லியிருக்காங்க, அவ இந்த டாக்டர் படிப்பை ரொம்ப விரும்பி படிச்சா, தான் ஒரு பெஸ்ட் டாக்டரா வரணும்னு தான் அவருடைய கனவும் லட்சியமா இருந்தது, மக்களுக்கு சேவை செய்வது தான் அவளுடைய கனவாகவும் இருந்ததுன்னு அவங்க பேரண்ட்ஸே சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த மாநிலத்துல மட்டும் இல்லைங்க, எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் எல்லாம் இப்போ ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏங்க, தெய்வமா நினைக்கக்கூடிய டாக்டருக்கே இப்படி பாதுகாப்பு இல்லைன்னா மற்ற ஆர்டினரி பீப்புளுக்கு எங்கெங்க பாதுகாப்பு இருக்க போகுது? இதெல்லாம் ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயங்க. ப்ளீஸ் இனிமேலாவது எல்லாரும் விழிப்புணர்வோடுங்க. உங்களை எல்லாரையும் தயவு செஞ்சு கேட்குறேன், இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகாதீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு ஃபைனல் சொல்யூஷன் என்ன தெரியுங்களா?
இப்போ நம்ம நாடே குட்டி சவரா போயிட்டு இருக்கு. எதனால? ஒரு பக்கம் போதை பழக்கத்தினாலையும், இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயனாலும், இன்னொரு புகைப்பிடிக்கிறதுனால தாங்க. தயவு செய்து இதை எல்லாரும் விட்டுட்டு நல்ல வழிக்கு வாங்க. பெண்கள் எல்லாரும் தெய்வம் தெய்வம் சும்மா வெறும் வாயில சொல்லாதீங்க. அவங்களுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுங்க. அப்பதான் நீங்களும் நல்லா இருப்பீங்க, இந்த நாடும் நல்லா இருக்கும். என்னைக்கு ஒரு பெண் சுதந்திரமா தன்னந்தனியா நைட்டு நேரத்துல நடந்து போறாளோ அப்பதாங்க இந்த நாட்டுக்கு உண்மையான சுதந்திரம். அது வரைக்கும் இந்த சுதந்திரம் கிடைச்சிருச்சு சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு நீங்க பேசுறது எல்லாம் வெறும் வாய் வார்த்தை தாங்க. ப்ளீஸ் இனிமேலாவது எல்லாரும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. உங்க அக்கா தங்கச்சி மாதிரி மற்றவங்களையும் நினைங்க. உங்க குழந்தைங்கள போற சின்ன குழந்தைங்கள நினைங்க. இத்தோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேற ஒரு தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணுங்க. வணக்கம்.